அனைவருக்கும் வணக்கம். T N P S C easy view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு ஏழாம் வகுப்பு தமிழ் புக்கில் முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய மதிப்பீடு வினாக்கள், அதாவது புக் பேக் கொஸ்டின் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது T N E B J A, assessor, T N P S C, TET, T N U S U S R B இந்த மாதிரி பல்வேறு போட்டித் தேர்வுகள் தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்புறம் இந்த மதிப்பீடு வினாக்களில் நம்ம பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக அதை மட்டும் உங்களுக்கு கொடுக்கல. ஏன்னா அதுக்கு த பொறுத்துக இந்த மூணுமே நம்ம தனியாக செப்பரேட்டாகவே ஒவ்வொரு யூனிட்டுக்கும் போட்டுட்டோம். அதனால் அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இயல் ஒன், இயல் ரெண்டு, இயல் மூணுன்னு எந்தெந்த இடத்துக்கு வருதோ அதை உங்களுக்கு செப்பரேட் பண்ணியும் கொடுத்துருக்கேன். இதுக்கு முன்னாடி நம்ம சிக்ஸ்த்தில் இருக்கக்கூடிய மூன்று பருவத்துக்கான கேள்வி பதில்கள், அந்த பாடங்கள் எல்லாமே பார்த்துட்டோம். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மேலே ஐகார்டில் தரேன் இந்த இடத்துக்கு, அதை பார்க்காதீங்க, அதையும் பாருங்கள். பாருங்கள், ஃபஸ்ட்டு இயல் ஒன்னில் நெறி என்னும் சொல்லின் பொருள் டேஸ். வழி, குறிக்கோள், கொள்கை, அறம். நெறி அப்படிங்கிற சொல்லோட பொருள் என்னன்னா வழி. ஒரு சிலர் செவன்த்தில் நாங்கள் முடிச்சிட்டோம் அப்படின்னா நான் சொல்ல, நீங்கள் வந்து இதை டெஸ்ட் மாதிரி எழுதி பாருங்கள். நான் என்ன அந்த படிச்சுட்டு கொஞ்சம் டைம் விடுறேன், அந்த டைமுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்தது பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் என்ன? கலம்பகம், பரிபாடல், பரணி, அந்தாதி. பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கரெக்டு பரணி. பரணிக்கோர் ஜெயம் கொண்டார்னு சொல்லுவாங்க. மொழியின் முதல் நிலை மொழியின் முதல் நிலை பேசுதல் டேஸ் ஆகியனவாகும். படித்தல், கேட்டல், எழுதுதல், வரைதல். மொழியோட முதல் நிலை என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம பேசுறதும் அடுத்து கேட்கறது, இந்த ரெண்டும் தான் வந்து மொழியோட முதல் நிலை. அடுத்து ஒலியின் வரி வடிவம் டேஸ் ஆகும். பேச்சு, எழுத்து, குரல், பாட்டு. இப்போ ஒலியின் வரி வடிவம் என்னன்னு பார்த்துட்டோம்னா எழுத்து. அணில் டேஸ் கூட்டம் திரண்டால் மழை பொழியும். அகில், முகில், துகில், துயில். இது என்னது? கரெக்டு, முகில். ரிமைனிங் அகில்ங்கிறது ஒரு மரம், துகில்ங்கிறது துணியை குறிக்கும், துயில் அப்படின்னா தூக்கத்தை குறிக்கும். அடுத்தது தமிழின் கிளை மொழிகளில் ஒன்று உருது, இந்தி, தெலுங்கு, ஆங்கிலம். தமிழோட கிளை மொழிகள் மொத்தம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா மூணு இருக்குது. கன்னடம், தெலுங்கு, மலையாளம். அப்போ இதில் தெலுங்கு. அடுத்து பேச்சு மொழியை டேஸ் வழக்கு என்றும் கூறுவர். இலக்கிய வழக்கு, உலக வழக்கு, நூல் வழக்கு, மொழி வழக்கு. இப்போ இதில் பேச்சு மொழியை என்னன்னு சொல்லுவோம்னா உலக வழக்கும்போம். இந்த இலக்கிய வழக்கு அப்படிங்கிறது என்னன்னா எழுத்து மொழியை தான் வந்து இது வந்து எழுத்து மொழியை குறிக்கும். எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு இல்லைன்னா செய்யுள் வழக்கு அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு வகையாக பிரித்தது யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா தொல்காப்பியர். அடுத்தது இயல் இரண்டு, வாழை கன்றை டேஸ் ஈன்றது, வழங்கியது, கொடுத்தது, தந்தது. இப்போ வாழை வந்து கன்றை ஈன்றது.
அடுத்து பாருங்க, நாவற்பழத்திற்கு உவமையாக கூறப்படுவது பச்சை இலை, கோழிக்குண்டு, பச்சைக்காய், செங்காய். நாவற்பழத்துக்கு வந்து உவமையாக கூறப்படுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா கோழிக்குண்டு. அடுத்தது சுட்ட பழங்கள் என்று குறிப்பிடப்படுபவை டேஸ். மண் ஒட்டிய பழங்கள், சூடான பழங்கள், வேக வைத்த பழங்கள், சுடப்பட்ட பழங்கள். இதில் சுட்ட பழங்கள் அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா மண் ஒட்டிய பழங்கள். அடுத்து பாருங்க, ஆசிய யானைகளில் ஆண் பெண் யானைகளை வேறுபடுத்துவது காது, தந்தம், கண், கால் நகம். ஆசிய யானைகள்ல ஆண் பெண் யானைகளை வேறுபடுத்துவது எதுன்னு பார்த்தீங்கன்னா தந்தம். அதே ஆப்பிரிக்க யானைகள் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டுக்கு ஆண் யானை பெண் யானை ரெண்டுக்குமே தந்தம் இருக்கும். அடுத்து தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் வேடந்தாங்கல், கோடியக்கரை, முண்டந்துறை, கூந்தன்குளம். இது கரெக்டு. கோ முண்டந்துறை தான் வந்து புலிகள் காப்பகம் இருக்கக்கூடியது. வேடந்தாங்கல், கோடியக்கரை, கூந்தன்குளம் இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா பறவைகள் சரணாலயம். அடுத்து நாட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு என்று அழைக்கப்படும் விலங்கு டேஸ் எதுனா புலி. யானை கூட்டத்திற்கு ஒரு டேஸ் யானை தான் தலைமை தாங்கும். கரெக்டு, பெண் யானை. கரடிகளை தேனீக்களிடமிருந்து காப்பது அதன் டேஸ், அதனுடைய அடர்ந்த முடிகள் தான் வந்து தேனீக்கள் கிட்ட இருந்து காப்பாற்றுவது. அடுத்தது வாய்மை எனப்படுவது அன்பாக பேசுதல், தீங்கு தராத சொற்களை பேசுதல், தமிழில் பேசுதல், சத்தமாக பேசுதல். எது? தீங்கு தராத சொற்களை பேசுதல் தான் வாய்மை எனப்படும். அடுத்து பாருங்க, டேஸ் செல்வம் சான்றோர்களால் ஆராயப்படும். மன்னன், பொறாமை இல்லாதவன், பொறாமை உள்ளவன், செல்வந்தன். இதில் பார்த்துட்டிங்களா ஆன்சர், பொறாமை உள்ளவனுடைய செல்வம் சான்றோர்களால் ஆராயப்படும். அதாவது பொறாமை உள்ளவன் மற்றும் பொறாமை இல்லாதவனுடைய வறுமை, இந்த ரெண்டும் தான் வந்து சான்றோர்களால் ஆராயப்படும்னு குறள்ல வரும். அடுத்தது இயல் மூன்று பாருங்க, யாண்டு என்னும் சொல்லின் பொருள் எனது, எங்கு, எவ்வளவு, எது. இப்போ யாண்டு நம்ம சொல்லும் பொருளும் கொடுத்துருப்போம். அதில் பார்த்துட்டிங்கன்னா யாண்டு அப்படிங்கிறதுக்கு எங்கேன்னு கொடுத்துருப்போம். இங்கே வந்து உங்களுக்கு எங்கு அப்படின்னு தான் இருக்குது. அப்போ இதுதான் உங்களுக்கு யாண்டோட யாண்டு அப்படிங்கிற சொல்லோட பொருள் எங்கு. அடுத்து ஊர்வலத்தின் முன்னால் டேஸ் அசைந்து வரும். தோரணம், வானரம், வாரணம், சந்தனம். தோரணம் எல்லாருக்குமே தெரியும். வானரம்னா குரங்கு, வாரணம் அப்படின்னா யானை, இது சந்தனம். இப்போ ஊர்வலத்தின் முன்னால் டேஸ் அசைந்து வந்ததுன்னா வாரணம். பாஞ்சாலங்குறிச்சியில் டேஸ் நாயை விரட்டிடும். முயல், நரி, பரி, புலி. பரினா என்னங்க? கரெக்ட், குதிரை. மித்ததுக்கு எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முயல் தான் வந்து நாயை விரட்டிடும் பாஞ்சாலங்குறிச்சியில். அடுத்தது மெத்தை வீடு என்று குறிப்பிடப்படுவது டேஸ். மெத்தை விரிக்கப்பட்ட வீடு, படுக்கையறை உள்ள வீடு, மேட்டு பகுதியில் உள்ள வீடு, மாடி வீடு. இது எல்லாரும் கரெக்டாக சொல்லியிருப்பீங்க, மாடி வீடு.
இது இந்த முத்துராமலிங்க தேவர் அந்த லெசன் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் எல்லாருமே ஆன்சர் பண்ணிடுவீங்க. முத்துராமலிங்க தேவர் முதன் முதலில் உரையாற்றிய இடம் தூத்துக்குடி, காரைக்குடி, சாயல்குடி, மன்னார்குடி. கரெக்டு, சாயல்குடி. முத்துராமலிங்க தேவர் நடத்திய இதழின் பெயர் ராஜாஜி, நேதாஜி, காந்திஜி, நேருஜி. யாரு? நேதாஜிங்கிற இதழ் தான் நடத்தினார், வார இதழ். அடுத்தது தேசியம் காத்த செம்மல் என பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவர் டேஸ். ராஜாஜி, பெரியார், திருவிகா, நேதாஜி. யாரு தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு முத்துராமலிங்க தேவரை கூப்பிட்டது திருவிகா. இது உங்களுக்கு அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பாரத மாதா கூட்டுறவு பண்டகச்சாலையை ஏற்படுத்தியவர் யாருன்னா இதுவும் முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்கர், பசும்பொன் முத்துராமலிங்கர். அதை எழுதிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.